போகல, போகல. ஐயப்பா, எனக்கு முடியலையே முடியலையே முடியல. இங்க பாருங்க, இங்க வாரு, சிரிப்பா பாரு. அத்தை பாத்துக்க பாத்துக்க பாத்துக்க, லைவ பாத்துக்கோ. ஐயோ, வேற ஆம்பளை பையங்களை பெத்த தாய்மார்களே, இந்த பாருங்க, பிள்ளை இடிபட்டு கிடக்குறாங்களே, எனக்கு பயமா கிடக்காங்க. வாருங்க வாரு. ஐயோ கடவுளே, பொம்பளை பிள்ளை பூரா ஒதுங்கிருச்சு, ஆம்பளை பிள்ளைய பூரா பாரு எப்படி போய் நசுக்கிக்கிட்டு இருக்கு பாரு. சற்று நேரத்தில் கூட்டம் முடிஞ்சு வேற, அதுக்குள்ள இந்த வேலையை பூரா இப்படி போய் நடிக்கிறாங்க. பாரு, எப்படி கூட்டம். ஆஹா, பாருங்க, மக்கள் வெள்ளம் போல போறாங்க. அலமலை அலமலை எங்க இருக்காரு? கோயிந்தா கோயிந்தா கோயிந்தா. ஐயா, எல்லா பேரும் நல்லபடியா காத்தோட்டமா போய் நல்லா வீடு போய் சேரணும். இங்க பாருங்க ஐயா, கூட்டு இதுல பயமா இருக்கு. ஏய், ஹாய் சொல்லுங்கடா எல்லா பேரும். சும்மா கையை தூக்காமே போறாங்க. எங்க இங்கிட்டு பாக்குறாங்க? ஹாய் சொல்லுங்க. இப்படி இப்படி கையா நீட்ட மாட்டாங்க. கேமரா கீமரா வச்சிருந்தா கையாட்டுவாங்க. லைவாக ஓடிக்கொண்டிருக்கிறது மதுரையிலிருந்து Thirupalai valarmathi ஆயா. கே மதுரை கோரிப்பாளையம் வளர்மதி ஆயா. காட்டுறேன் பாருங்க மக்கள் வெள்ளத்தை. அழகர் போயிட்டார் ஆத்துக்குள்ள. ஹாஃப் அன் அவர் ஆயிடுச்சா?
இதுக்கு மூணு எங்கம்மா போனாங்க?
எங்க சக்கரை வாங்குமா? சக்கரை கொடுமா.
எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருந்தா நீ வாங்கிக்க.
சொல்லுங்க, ஹாய் சொல்ல மாட்டாங்க ஒருத்தன் கூட.
ஆனா மண்டபத்துக்குள்ள போல, வெளியவே நின்று போயிருச்சு. டயாயிருச்சே என்னமோ. அங்க போய் நிக்கணும்ல முன்னாடி உள்ள போனா. 5:40க்கு இறங்குன்னு போட்டிருந்தாங்க. நீ ஒரு மணி நேரம் போகணும்ல சுத்தி இந்த கிரௌட தாண்டி.
பார்த்துக்கோங்க எப்படி சனம் வருதுண்டு.
அது எங்க லாஸ்ட் போயிருச்சு உங்களை காணோம் பாரு.
ஐயோ அப்பா,
நீ
2 மணி நேரமா அம்புட்டு சனம் போகுது.
கரெக்டா வட்ட வட்ட இறங்கால இவர் வந்துடுறாரு. எனக்கு சின்ன பிள்ளையில இருந்து அவர் தான் வர்றாரு.
தாத்தா இருக்கையில இப்படி தொட்டு கும்பிடுவோம்.
எங்க அம்மாவுக்கு 32 வயசு ஆச்சு. மொதோடு மட்டும் விளையாடு. ஆனா இறங்கையில மட்டும் இன்னைக்கு ஃபுல்லா இவர் தான் இருப்பாரு அந்த வண்டியில. வண்டியூர் போற வரையும். இப்ப நீ இறங்கையில பாரு எப்படி குலுக்குவாரு பாரு. கீழே இறங்கி இறக்கி அதுக்குன்னு தனியா தண்ணி வச்சிருப்பாங்க.
அந்த இடம் மட்டும் வெட்டி
ஜேசிபி நின்றுச்சுல.
தொட்டி எப்படி கட்டுறான் அந்த காலத்துல கட்டி.
உண்மையிலே.